வணக்கம், குட் மார்னிங். MAS Rainman Venkatesan. இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசின் சார் அறிவுகளை பின்பற்றுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கீழே ப்ராடக்ட்ஸ் லிங்கை கிளிக் பண்ணி flipkartல் பர்ச்சேஸும் பண்ணிவிடுங்க. இன்றைய வானிலை அனுமானம் நம்ம பார்க்க போகிறது 14 ஜூலை 2025க்காக. ஸோ இன்றைய வானிலை அனுமானத்தில் நார்த் ஹெட் டிபேன்னு சொல்லக்கூடிய மேற்கு வங்கத்தை ஒட்டிய பகுதிகளில் மீண்டும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பதிவாக உருவாகியிருக்கு. அதே நேரத்தில் அந்த தாழ்வு பகுதிக்கு முன்னாடி இருந்த தாழ்வு பகுதி வலுவிழந்து ஒரு மேலடுக்கு சுழற்சியாக மேற்கு நோக்கி நகர்ந்தது. அது இப்போ மத்திய பிரதேசத்திற்கும் ராஜஸ்தானுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இருக்குது. அதுவும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிறது. இந்த ஆப்கானிஸ்தான் அந்த பகுதிகளிலேருந்து பாகிஸ்தான் ஊடாக அந்த மான்சூன் ஆக்சிஸும், அதே நேரத்தில் இந்த மூன்று அழுத்தங்களுக்கும் இடையில் அந்த தென்மேற்கு பருவமழையினுடைய அச்சாணியானது சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் வீரியமிகு தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தாக்கம் மேற்கு கரையோர பகுதிகளில் நேற்று இரவு முதல் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்று கூடுதலாக மழை பதிவாகக்கூடும். மேற்கு கரையோர பகுதிகள், குறிப்பாக கேரளா, கர்நாடகா, கொங்கன் மாநிலங்களில் இன்று முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மேற்கு வங்க பகுதிகளில் உருவாக்கக்கூடிய இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்திற்குள்ள மத்திய பிரதேச பகுதிகளை கடந்து சென்றுவிடும். அதற்கு பிறகாக 17ஆம் தேதி விசாகப்பட்டினம் மற்றும் விஜயவாடா இடைப்பட்ட பகுதிகள், அது ப்ளஸ் வட தமிழகம், இந்த பகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது அடுத்த 48 மணி நேரத்திலிருந்து 72 மணி நேரம், அதாவது 16ஆம் தேதி அல்லது 17ஆம் தேதி அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது உருவாகக்கூடும். இந்த மூன்று நிகழ்வுகளும் மறையும் நேரத்தில் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய மீண்டும் ஒரு அச்சாணியானது கீழே இருந்து மேலே செல்ல வாய்ப்பு. அதாவது இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேலும் சவுத் டு நார்த் ப்ரொபகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி மீண்டும் இந்த பருவமழை அச்சாணியானது நகர்வதை தான் அதை இங்கே ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த நிகழ்வு ஏற்பட போகிறது. அந்த நிகழ்வு ஏற்பட போகும் பொழுது 17ஆம் தேதி முதல் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் தமிழக பகுதிகளில் கூட கன முதல் மிக கனமழை பல பகுதிகளில் பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஸோ இந்த மான்சூன் கோர் ஜோன்ஸ்லேயும் மழை இருக்க போது, அதே நேரத்தில் மலைமறைவு பிரதேசங்களான தமிழகம், ஆந்திரா பகுதிகளிலையும் மழையானது அடுத்த 17ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரையும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வர காணொலியில் நம்ம தினமும் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்புகளில் கேரளா முதல்ல எர்ணாகுளம், கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை பதிவாகும். மற்ற ஏனைய மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. கர்நாடகாவில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கொடகு மற்றும் தட்சிண கன்னடா மாவட்டங்களில் தொடர்ந்து மிதமானது முதல் கனமழை தொடரும். உடுப்பி, உத்தர கன்னடா மற்றும் சிவமோகா, சிக்மகளூரு மேற்கு பகுதிகளில் கனமழை தொடரும். கோவா மாநிலத்திலும் கனமழை தொடரும். பெல்காம், தார்வாத், அவேரி, சிமோகா, சிக்மகளூர் மாவட்டங்கள்லையும் கனமழை தொடரும். குல்பர்கா, பீதர் ஆகிய மாவட்டங்களில் இன்றைக்கி இருக்கும். பெங்களூர் உள்பட உட்புற மாவட்டங்களில் லேசான மழை அங்கும் இங்குமா பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். தெலுங்கானாவில் ஜெகிட்டல் மற்றும் அந்த மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழைக்கான வாய்ப்பு. ஹைதராபாத் உள்பட மற்ற இணைய மாவட்டங்களில் லேசான மழைக்கான வாய்ப்புகளே இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆந்திராவில் பொறுத்தவரையிலும் கர்னூல் மற்றும் ராஜமுந்திரி, விஜயநகரம், விசாகப்பட்டினம் மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழையும், மற்ற மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் ஒரு சில பகுதிகளில் மட்டும் பதிவாக வாய்ப்பு. தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் பொறுத்தவரையிலும் சிவகங்கை, வால்பாறை, பொள்ளாச்சி மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் இருக்க வாய்ப்பு. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வெள்ளூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, ஈரோடு, கோவை, திருப்பூர் மற்றும் மத்திய பகுதிகளில் திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை மற்றும் இந்த பகுதிகளெல்லாம் லேசான முதல் மிதமான மழை இருக்கும். திருச்சி பெயிண்ட் பண்ணல, பட் ஆனால் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் மயிலாடுதுறை டெல்டா மாவட்டங்களில் திருவாரூர் மற்றும் நாகை, காரைக்கால், தஞ்சை மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டையில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை இன்று பதிவாக வாய்ப்பு இருக்கும். திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும். வெப்பநிலை பொறுத்தவரையிலும் வட மாவட்டங்களில் குறிப்பாக Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் 36 முதல் 38 டிகிரியான பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். தென் மாவட்டங்களில் குறிப்பாக மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை கிட்டத்தட்ட 38 முதல் 39 டிகிரி வரையிலும் இன்று பதிவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கக்கூடும். மற்ற ஏனைய மாவட்டங்களில் இயல்பை ஒட்டிய வெப்பநிலையை பதிவாகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்றைய வானிலையினுடைய ஒரு சுருக்கமான தொகுப்பு உங்களுக்காக. அடுத்த தொகுப்பு நாளைக்கு காலையில் நம்ம மீட் பண்ணலாம். மழை பற்றின விவரங்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ணணும், தொடர்ந்து கேட்டுக்கணும், தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் வந்துட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.